மனத்துயர் மிகுந்த மனிதனுக்காக கண்ணதாசன் எழுதியது காலமகள் கண் திறப்பால் சின்ன கண்கலங்கி கவலைப்பட்டு என்ன காலமகள் கண் கலங்கி கவலைப்பட்டு என்னையா நாலு பக்கம் உண்டு சின்னையா நாலு பக்கம் வாசலுண்டு சின்னையா அதில் நமக்கு ஒரு வழி இல்லையா என்னையா அதில் நமக்கு ஒரு வழி இல்லையா என்னையா சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடா சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடா ஆவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா ஒரு பொழுதில் இன்பம் வரும் மறுபொழுதில் துன்பம் வரும் ஒரு பொழுதில் இன்பம் வரும் மறுபொழுதில் துன்பம் வரும் இருளினிலும் வழிதறியும் ஏக்கமேனடா இருளினிலும் வழிதறியும் ஏக்கமேனடா தம்பி தூக்கம் கொல்லடா தம்பி தூக்கம் கொல்லடா கள்ளிருக்கும் தேரைக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம் கள்ளிருக்கும் தேரைக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம் கனி வண்டுக்கெல்லாம் துணை இருந்த தெய்வம் கனி வண்டுக்கெல்லாம் துணை இருந்த தெய்வம் நெல்லுக்குள்ளே மணியை நெருப்பு நிலே ஒளியை நெல்லுக்குள்ளே மணியை நெருப்பு நிலை ஒளியை உள்ளுக்குள்ளே வைத்த தெய்வம் உனக்கு இல்லையா தம்பி நமக்கு இல்லையா இல்லையா காளமகள் கண் சின்னையா நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா